ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ Saibaba சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, அழாதே. உனக்கு அனைத்தையும் உன் சாய்தேவா நான் தரும் நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து பயந்து வாழாதே. என்ன நடந்தாலும் நம் சாய்தேவா நம்முடன் இருக்கிறார், அவர் அனைத்தையும் பார்த்துக் கொள்வார் என்று துணிந்து வாழ். நீ கலங்குவதை பார்த்து என் மனம் துடிக்கின்றது. இனிமேல் உன்னை உன் சாய்தேவா நான் கலங்க விட மாட்டேன். என் பிள்ளையே, நான் தடுத்து நிறுத்திய துன்பத்தை உனக்கு யாராலும் தர முடியாது. நான் கொடுக்க போகும் சந்தோஷத்தை யாராலும் தடுக்கவும் முடியாது என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ உயிராக உண்மையாக நேசித்த உறவு இன்று உன்னை உதாசீனப்படுத்திவிட்டு காயப்படுத்தி நீ வேண்டாம் என்ற நிலைக்கு உன்னை தள்ளிச் சென்றது. ஆனால் நீயோ கண்ணீர் விட்டு மனமுடைந்து தவித்துக் கொண்டிருந்தாய். ஒரு நாள் அந்த உறவு உன்னை தேடி வந்துவிடாதா என்று உன் ஆழ்மனதில் சிந்தித்துக் கொண்டிருந்தாய். ஆனால் என் பிள்ளையே, என் பேச்சை அந்த நிமிடம் நீ கேட்டாய். உன் மௌனத்தை உன்னை உதாசீனப்படுத்தியவருக்கு பதிலாக கொடுத்தாய். அதன் விளைவு இன்று உருவாகி அது பூவாக மாறி இன்று உன் இதயத்திற்கு மிருதுவான செய்தியை கொண்டு வர இருக்கிறது. என் பிள்ளையே, உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கிய உன் உயிர் துணை இன்று நிரந்தரமாக நீ பிரிந்து சென்று விடுவாயோ? உண்மை நிலையை நீ அறிந்து கொண்டாயோ? எங்கு நீ திரும்பி வரவே மாட்டாயோ என்ற சிந்தனையில் ஆழ்ந்து இருக்கிறார். என் பிள்ளையே, கலங்காதே, தைரியமாக துணிந்து இரு. நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்று நினை. என் பிள்ளையே, விரைவில் ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. உன் சாய்தேவா உனக்கான வாழ்க்கையை உருவாக்கிவிட்டேன். தயங்காதே, கவலைப்படாதே. உன் துணை உன்னை புரிந்து கொண்டு உன் துணையோடு சேர்ந்து நீ இன்பமாக இருப்பாய். ஷாயின் வாக்கு என்றும் தப்பாது. ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.